அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் இரண்டு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக அத்தியாயம் இருபத்தி மூன்று. அரபு சிலை வந்தது. வஞ்சியின் மகுடத்தை திருத்தலங்களுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாட்டை நாராயண நம்பூதிரி செய்து முடித்தார். அந்த மகுடத்தைப் போலவே வேணாட்டிற்கு ஒரு மணிமகுடம் தயார் செய்ய அவரே பொன் தட்டி கொடுத்து வஞ்சியின் அரண்மனையிலேயே அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. அரபு நாட்டின் தங்கமும் இஸ்ரவேல் மணிகளும் பாண்டிய நாட்டு முத்துக்களும் புதிய மகுடத்திற்காக வரவழைக்கப்பட்டன. குலசேகர ஆழ்வார் முடிசூடிக் கொண்ட போதும் மார்த்தாண்டவர்மன் முடிசூடிக் கொண்ட போதும் மகுடத்திற்கு என்னென்ன சடங்குகள் செய்யப்பட்டனவோ அதே சடங்குகள் இப்போதும் செய்யப்பட்டன. பாண்டிய நாட்டிலிருந்து பட்டு நூல் நெசவு செய்வோர் வரவழைக்கப்பட்டு வண்ண வண்ண பட்டாடைகள் ஒரு புறம் தயாராகி கொண்டிருந்தன. ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வஞ்சியின் முடிசூட்டு விழாவை நடத்துவதென்று, அடுத்த ஏழாவது நாள் வேணாட்டு முடிசூட்டு விழாவை நடத்துவதென்றும் நாள் பார்த்து முடிவு செய்யப்பட்டது. சோழ நாட்டிலிருந்து விக்கிரம சோழனும் சோழமாதேவியும் பத்து தினங்களுக்கு முன்பாகவே வந்து விடுவதாக செய்தி அனுப்பி இருந்தார்கள். திருக்கண்ணபுரத்தில் மகுடத்தை வரவேற்று பூஜைகள் செய்த பிற்பாடு அதைத் தொடர்ந்தே அவர்களும் வந்து விடுவதாக ஏற்பாடு. திருவிதாங்கோட்டை தலைநகராக கொண்ட வேணாட்டுக்கென்று வஞ்சியின் சேனைகளில் ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டது. அங்கதன் அதன் தளபதியாக நியமிக்கப்பட்டான். அதோடு புதிய பரிவாரங்களை தேர்வு செய்யும் வேலையும் அவன் வசம் ஒப்படைக்கப்பட்டது. முடிசூட்டு விழாவிற்கு பின் தாவளி சகோதரிகள் தங்குவதற்காக தனி அரண்மனை ஒன்று கட்டப்பட்டது. வஞ்சி நகரத்து எல்லையில் தென்னஞ்சோலைகளுக்கு நடுவே அமைந்த ஓய்வு மாளிகையை முடிசூட்டு விழா முடிந்ததும் யூஜியானாவுக்கு கொடுத்துவிட ரவிவர்மன் முடிவு செய்தான். எந்த வகையான மனக்கசப்பும் பகை உணர்வும் இல்லாமல் எல்லா வேலைகளிலும் எல்லோரும் பங்கு பெற்றனர். கொடுங்கோளூர் பகவதி அம்மன் கோயில் புதுப்பிக்கப்பட்டது. முடிசூட்டு விழாவிற்கான நாள் நெருங்கிற்று. அதே நேரத்தில் அரபிக்கடலில் அந்த பாய்மரக் கப்பல் மிதந்து கொண்டிருந்தது. ரோம வம்சத்தின் புரூரவ சக்கரவர்த்தியின் வாரிசுகள் என்று தங்களை அழைத்து கொள்ளும் வஞ்சி வேந்தர்களின் அலங்கார சிம்மாசனம் வாரிசு பாத்தியதையற்ற ஒருவனுக்காக காத்து கொண்டிருந்தது. எழில்மிகு மாந்தரின் இலக்கிய சோலையில் கவின்மிகு காவியங்கள் உருவாகத் தொடங்கின.
சிறைசாலை கைதிகளில் பலர் முடிசூட்டு விழாவை முன்னிட்டு விடுதலை செய்யப்பட்டனர். நாளை வஞ்சியின் முடிசூட்டு விழா. அதே நேரத்தில் அரபிக் கடலில் அந்த பாய்மரக் கப்பல் மிதந்து கொண்டிருந்தது. பொழுது விடிந்தது. இன்று முடிசூட்டு விழா. கோட்டை மைதானத்தில் கூட்டம் பெருகிற்று. மார்த்தாண்டவர்மன் மணிமுடி சூடியபோது கண்ட அதே காட்சி. ஆனால் ஒரு மாற்றம். இப்போது நாராயண நம்பூதிரி சர்வ சக்தி உள்ளவராக விளங்கினார். அவர் சொன்னபடியே காரியங்கள் அனைத்தும் நடந்தன. யூஜியானாவும் விழாவிற்கு வந்திருந்தாள். வழக்கம் போலவே அவள் உரிமையற்ற ஒருத்தியாகத்தான் உட்கார்ந்து பார்த்திருந்தாள். பத்மாவதியை விட அவள் அழகி என்றாலும் மகாராணி பத்மாவதிதானே. துந்துபி முழங்க, தூயவர் மலர்தூவ, மங்கையர் வாழ்த்து பாட, மறையவர் வேதம் ஓத, சங்கொலி முழங்க, திருவஞ்சைக்களம் என்ற வஞ்சியின் மூன்றாம் சேரமானாக பாஸ்கர ரவிவர்மன் தலையில் மணிமகுடம் ஏறிற்று. அந்த மகுடத்தை அவன் சரி செய்து கொண்டபோது அது தவறி கீழே விழுந்தது. அதே நேரத்தில் அரபிக்கடலில் மிதந்து கொண்டிருந்த அந்த பாய்மரக் கப்பல் ஓர் ஆட்டம் போட்டு அமைதி கொண்டது. மகுடம் கீழே விழுந்ததும் சமய நம்பிக்கை மிக்க நாராயண நம்பூதிரி கலங்கினார். தவறு நன்மைக்கே என்றான் ரவிவர்மன். விக்கிரம சோழன் ரவிவர்மனை கட்டித் தழுவி வாழ்த்தினான். கொங்கு மன்னன் மல்லதேவன் அவன் காலை தொட்டு வணங்கினான். வரகுண பாண்டியன் நோயுற்றிருந்ததால் பதினெட்டு ஆண்டுகளே நிரம்பப் பெற்ற அவனது இளவல் சீர் மாறன் சீர் வல்லபன் ஐம்பெருங்குழுவினரோடு வந்திருந்து வாழ்த்தினான். அந்த புறத்திற்கு அழைத்து பத்மாவதியை உச்சி மோந்து கொஞ்சினாள் மெல்லிளங்கோதை. அப்போது பத்மாவதியின் தலையிலிருந்த மலர் சரிந்து கீழே விழுந்தது. அப்போதும் அரபிக்கடலில் அந்த கப்பல் மிதந்து கொண்டிருந்தது. பகவதி அம்மனின் சிவப்பு மூக்குத்தி ஜொலித்தது. அங்கே யாத்ரீகர் கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்பட்டது. மன்னரும் மகாராணியும் அங்கு பூஜைக்கு வந்தபோது கோயில் காப்பாளர் ஒரு தட்டு குங்குமத்தை நீட்டினார். பத்மாவதியும் மெல்லிளங்கோதையும் தாவளி சகோதரிகளும் அந்த குங்குமத்தை அணிந்தபோது மூத்த தாவளியின் நெற்றியில் அது பவளம் போல் பிரகாசித்தது. பத்மாவதியின் நெற்றியில் அது அலங்கோலமான கோடாக விழுந்தது. அப்போதும் அரபிக்கடலில் அந்த கப்பல் அழகாக மிதந்து கொண்டிருந்தது. முடிசூட்டு விழாவுக்கு முந்தைய பூஜையில் பத்மாவதியின் நெற்றியில் குங்குமம் சரியாக ஒட்டாததை கவனித்த நாராயண நம்பூதிரி இப்போதும் அதை கவனித்தார். இறைவனையே அவர் மனதுக்குள் தியானித்தார். விக்கிரம சோழனும் சோழமாதேவியும் வெற்றி பெருமிதத்தோடு காணப்பட்டனர். மூன்று தினங்கள் திருவஞ்சைக்களம் அல்லோல கல்லோலப்பட்டது. அரண்மனை இரவு பகலாக ஆனந்தமயமாக இருந்தது.
நாலாவது நாள் அனைவரும் பரிவாரங்களோடு நூற்றி இருபது ரதங்களில் வேணாட்டிற்கு புறப்பட்டார்கள். பொலிவு மிக்க புதிய அரண்மனையில் மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் குடிபுகுந்தார்கள். புதிய தலைநகரான திருவிதாங்கோட்டின் புதிய மன்னன் என்ற முறையில் மார்த்தாண்டவர்மனை உதய மார்த்தாண்டவர்மன் என்று அந்த தலைநகர மக்கள் அழைத்தார்கள். மலையடிவாரத்தில் கட்டப்பட்ட பத்மநாபபுர கோட்டை படை வீரர்களால் நிரப்பப்பட்டது. வேணாட்டு பத்மநாப சுவாமி கோயிலில் மார்த்தாண்டவர்மனின் மணிமகுடம் பூஜை செய்யப்பட்டது. புதிய மன்னனுக்கு மரியாதை தெரிவிக்கும் வகையில் கோயிலுக்குள் செல்லும் தெய்வ பக்தி உடையோர் அனைவரும் மேலாடையை கழற்றிவிட்டு செல்லும் பழக்கம் அன்றுதான் ஏற்பட்டது. திருவிதாங்கோட்டிலும் முடிசூட்டு விழா கற்பனை செய்ய முடியாத அற்புத திருவிழாவாக அமைந்தது. இங்கே மெல்லிளங்கோதையை உச்சி முகந்து குங்குமம் அணிந்து விட்டாள் பத்மாவதி. சிவந்த அந்த முகத்தில் அது காலை சூரியன் போல் பிரகாசித்தது. இரண்டு நாடுகளுக்கும் பிரதான அமைச்சராக விளங்கிய நாராயண நம்பூதிரி யானையின் மீது அமர்த்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். வஞ்சியின் மன்னனும் மகாராணியும் வேணாட்டு மன்னனும் மகாராணியும் அந்த ஊர்வலத்தில் நடந்தே வந்தனர். ஊர்வலம் முடிந்தபோது மேற்கு கடலில் கதிரவன் மூழ்கத் தொடங்கினான். இருள் பரவத் தொடங்கிய அந்த நேரத்தில் அராபிய பாய்மரக் கப்பல் சேர நாட்டு கடற்கரை மண்ணில் மோதி நின்றது. சேர நாட்டின் புதிய வரலாறு முழுவதையும் எழுதுவதற்கு அந்த கப்பல் வந்ததோ என்னவோ. அந்த கப்பலிலிருந்து நாற்பது வயதான முகமதுவும் அவரது பேகமும் அவர்களது இரத்தின சிலை சலீமாவும் சேர நாட்டு மண்ணை மிதித்தார்கள். இரண்டாம் பாகம் முற்றிற்று. மூன்றாம் பாகம் அத்தியாயம் ஒன்று. புதிய வரலாறு. சேர மண்டலத்தின் வரலாற்றில் புதுமையான மாற்றங்கள் ஏற்பட்டு துரிதமாக யாவும் செயல்படத் தொடங்கின. மூன்றாம் சேரமான் பெருமாள் என்ற பட்டப்பெயருடன் பாஸ்கர ரவிவர்மன் முடிசூட்டிக் கொண்ட பிறகு தன்னுடைய ஆட்சியின் தொடக்கத்திலேயே மற்ற எல்லா மதத்தினர்களுக்கும் வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து வந்தான். மார்த்தாண்டவர்மனை பகைத்து கொள்ள அவனுக்கு மனமில்லை. பாஸ்கர ரவிவர்மனுக்கு இன்னொரு விஷயத்தில் சிறிது கலக்கமும் இருந்தது. குலசேகர ஆழ்வாரிடம் பக்தி உள்ளவர்கள் மார்த்தாண்டவர்மனிடமும் அத்தியந்த அன்பு செலுத்தினர். அவர்கள் மனம் கோணாமல் இருந்தால்தான் உள்நாட்டு கலகம் ஏற்படாமல் இருக்கும். இந்த அரசியல் சூழ்ச்சியை மனதில் நன்கு பதிய வைத்து கொண்டவன் ரவிவர்மன். கிபி எழுநூற்றி தொன்னூற்றி எட்டில் வேணாடு தனியாக பிரிக்கப்பட்டு மார்த்தாண்டவர்மனின் ஆட்சிக்கு உட்பட்டதும் அவனுக்கு வேணாட்டு அடிகள் என்ற பட்டப்பெயர் ஏற்பட்டது.
இரண்டாம் சேரமான் பெருமாள் திருமாலுக்கு அடியவராக இருந்தாலும் அவர் மகன் மார்த்தாண்டவர்மன் சேர நாட்டு மரபுப்படி சைவனாகவே வாழ்ந்து வந்தான். சைவனாக வாழ்ந்தாலும் எம்மதமும் சம்மதம் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் எல்லா சமயத்தவரிடமும் அன்பும் ஆதரவும் காட்டி பண்பில் சிறந்தவனாக ஆட்சி செலுத்தி வந்தான். திருமால் அடியார்களையும் திருமால் திருப்பதிகளையும் நல்ல முறையில் பேணி காத்து வந்தான். திருவிதாங்கோட்டில் உள்ள பத்மநாப சுவாமி கோயிலுக்கு வேண்டிய அளவுக்கு நிவர்த்தனங்கள் செய்து வைணவ பக்தர்களின் நன்மதிப்புக்கு பாத்திரனாக வாழ்ந்தான். தந்தையைப் போலவே இவனும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினான். ஒருவாறு சேர நாட்டு அரசியலில் பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக சேர ராஜ்யம் இரண்டாக பிரிந்து இரு ஆட்சி பீடங்கள் அமைக்கப்பட்டு இப்பொழுது பூரண அமைதி நிலவியது. ஆனால் இந்த அமைதி நெடுங்காலம் நிலைத்திருக்கவில்லை. இரண்டாக பிரிந்த சேரநாடு மேலும் பல குழப்பங்களுக்குள்ளாகி ஒன்பது நாடுகளாக பிரிந்துவிட்டது. கேரள நாட்டில் மருமக்கள் தாயம் வந்து பலமாக வேரூன்றியது. இதனால் சமூகத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. இதையும் விட அதிசயம், கேரள நாட்டு மக்களில் ஒரு பகுதியினருக்கு மாப்பிள்ளா என்ற பட்டம் வந்து சேர்ந்ததுதான். வரலாற்று பெருமை வாய்ந்த மேற்கூறிய இம்மாற்றங்களையெல்லாம் இப்பகுதியில் பின்வரும் அத்தியாயங்களில் விரிவாக பார்க்க போகிறீர்கள். அதற்கு முன்பு கேரள நாட்டு அரசியல் வானில் மின்னல் கீற்றென தோன்றிய ஓர் அதிசய மாறுதலை கொஞ்சம் பார்ப்போம். அது அரபிக்கடலில் மிதந்து வந்து கொண்டிருந்த அந்த பாய்மரக் கப்பலில்தான் வந்து கொண்டிருந்தது. கேரளத்தின் இரு பகுதிகளுக்கும் பிரதான மந்திரியாக விளங்கிய நாராயண நம்பூதிரி யானை மீது ஏறி ஊர்வலம் வந்து முடிந்தபோது செக்கர் வானம் பரந்து மேற்றிசையில் கதிரவன் அஸ்தமித்து செவ்வந்தி மகளுக்கு அவன் சுற்றிவிட்ட தீவண்ண ஆடை நெருப்பாய் ஜுவலித்தது. ஊர் மக்கள் ஊர்வலம் முடிந்ததும் உற்சாகமாக அன்றைய நிகழ்ச்சிகளை பற்றி பேசிக்கொண்டே கூட்டம் கூட்டமாக அவரவர் இல்லம் திரும்பினர். அந்தி நேரத்தில் இருள் பரவத் தொடங்கிய அந்த வேளையில் அராபிய பாய்மரக் கப்பல் சேரநாட்டு கடற்கரை மண்ணில் உராய்ந்து நின்றது. அது அந்த மண்ணில் இனி வருங்காலத்தில் நிகழப்போகும் பல அதிசய மாறுதல்களுக்கு அடிக்கல் நாட்டியது போல் இருந்தது. கரை தட்டிய கப்பலிலிருந்து ஜெகஜோதியாக தீ பந்தங்கள் எரியத் தொடங்கின. கப்பலில் வேலை செய்யும் ஆட்களின் ஆரவாரம் ஆழ்கடலின் அலை ஓசையையும் எதிர்த்து நின்றது.
கப்பலின் மேல் தளத்திலிருந்து சிறு சிறு ஆபத்து உதவிப் படகுகள் பலமான தாம்புக் கயிற்றின் மூலம் கடலில் இறக்கி விடப்பட்டன. அவற்றில் வீரர்கள் பலர் மளமளவென்று இறங்கினர். மகமது, அவரது மனைவி, அவர்களின் அன்புக்குரிய இரத்தினச் சிலை அழகி சலீமா ஆகிய மூவரும் வெகு பத்திரமாக ஒரு படகில் இறக்கி விடப்பட்டனர். படகு நகர்ந்ததும் ஆடி ஆடி கரையை அடைந்தது. மூவரும் கீழே இறங்கினர். வானப் பந்தலில் விண்மீன்கள் கண் சிமிட்டி வடிவழகி சலீமாவுக்குக் கட்டியம் கூறி வரவேற்றன. சற்று தூரத்தில் தெரிந்த பாதி மதி வெள்ளி ஓடம் போல் மிதந்தது. நட்சத்திர ஒளியில் முத்து விதானத்திலிருந்து சலீமாவின் பொன்னுடலுக்கு நீலாக் கதிரினால் சல்லாப் புடவையைச் சுற்றி அவள் மேனிக்கு மேலும் வனப்பை அளித்தது. கடற்கரையில் வீசும் காற்று இந்தக் காரிகையின் மேல் பட்டு கேரள நாட்டுக்குள் புகுந்து ஆனந்த பரவசத்தில் மக்களைத் தீண்டி அவர்களையும் மெய் சிலிர்க்க வைத்தது. நீண்ட நெடுநாள் கடல் பிரயாணத்தில் அலுத்துப் போயிருந்தாலும் அந்த வனதேவதை சலீமாவின் முகம் அதிகாலையில் பனித்துளியில் முக்குளித்த தாமரை மலரைப் போல் துல்லியமாய்ப் பிரகாசித்தது. சலீமாவின் நெற்றியைப் போன்றிருந்த பிறைநிலா தான் அதற்கு ஒப்பாக மாட்டோம் என்று அறிந்து திடீரென்று நாணமுற்றதோ, பின் ஏனோ அது வெண்முகில் திரையில் தன்னைப் புதைத்துக் கொண்டு விட்டது. சலீமாவைப் பெற்றவர்கள் சற்றுக் கவலை தோய்ந்த முகத்துடன் அங்கும் இங்கும் பார்த்தபடி இருந்தனர். ஆனால் சலீமா கானகத்தில் துள்ளித் திரியும் மான்குட்டியின் தனியானதோர் உற்சாகத்துடன் அந்தக் கடற்கரை மணற்பரப்பில் சுற்றி சுற்றி வந்து தன்னை மீறிய மகிழ்ச்சியில் திளைத்தாள். தாயின் கவலை அறியாத மகவைப் போல் அவள் உள்ளத்தில் இனம் தெரியாத இன்ப உணர்ச்சி உதித்து உடலெங்கும் பரவி அவளைப் பரவசப்படுத்தியது. எதிர்பாரா விதமாக அராபியக் கப்பல் அந்த இடத்தில் வந்து மண்திட்டில் மோதியதில் மகமதுவும் அவன் மனைவியும் சற்றுக் கலங்கித்தான் போனார்கள். திடீரென்று முன்பின் அறியாத ஒரு புதிய பூமியில் வந்து அவர்கள் கால் பரவியது ஓர் அதிசய நிகழ்ச்சிதான். மகமதுவின் கவலையெல்லாம் மனைவியையும் பேரழகுப் பெட்டகமாக அருமை மகள் சலீமாவையும் இந்த இருள் பரவும் நேரத்தில் எங்கு அழைத்துப் போவது என்பதுதான். கடற்காற்றின் சுகம் அவர்களைக் கனவுலகத்திற்கு இட்டுச் சென்றது. வானத்து வீதியில் உல்லாச பவனி வந்த பிறைநிலா கடல் அலைகளில் தன் வெண்ணிலவைப் பொழிந்து அதைப் பாற்கடலாக மாற்றும் ரசவாத வித்தையைச் செய்து கொண்டிருந்தது.
விருந்தோம்பலில் இணையற்று விளங்கிய நம் பாரத புண்ணிய பூமியின் பெருமையை உயர்த்தும் விதத்தில் கடற்காற்று அராபிய கப்பல் பிரயாணிகளின் பிரயாண களைப்பை போக்குவதில் முனைந்து வேகமாக செயல்பட்டது. கடற்காற்று அவர்களுக்கு நல்வரவு கூறி ஓவென்று முகமன் வார்த்தைகள் பேசி உபசரித்தது. திசை தெரியாமல் வந்த கப்பல் நல்ல வளமான பூமியில் கால் ஊன்றி விட்டது தெரியாவிட்டாலும் முகமதுவுக்கு அவன் மனைவிக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியையும் இனம் தெரியாத ஓர் அமைதியையும் மனதில் பொங்கி எழுந்தன. தூரத்தில் ஊருக்குள்ளிருந்து பற்றி எரியும் சுளுந்துகளுடன் மக்கள் பலர் கடற்கரையை நோக்கி ஓடி வருவது தெரிந்தது. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.